என்னன்னா ஹயக்ரீவர் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆமாம், ஹயக்ரீவர் வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதான் ஹயக்ரீவருக்கு ரொம்ப விசேஷமான வழிபாடு அப்படின்னு சொன்னால், பொதுவாக பார்த்துட்டேன்னா அவருக்கு புதன்கிழமை நாள் ரொம்ப சிறப்பாக இருந்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாள் சிறப்பாக இருந்துருக்கும். குருவுக்கு குருவாக இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவராக இருந்துருப்பார். ஆக ஹயக்ரீவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டேன்னா, கையில் கொஞ்சம் பில்வம், அதே மாதிரி பார்த்துட்டேன்னா மல்லி புஷ்பம், இந்த இரண்டையும் எடுத்துக்கொண்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் மந்திரத்தை விடாத 108 முறை சொல்லி குழந்தைகளை நினச்சி நல்லா வேண்டிக்கணும். குழந்தைகளுடைய படிப்பில் சக்ஸஸ் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும், சக்ஸஸ் பண்ணணும் வேண்டிக்கணும். அப்படி வேண்டி அவருடைய பாதத்தில் அந்த புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அபிஷேகங்கள் பண்ணுறதுல தேன் அபிஷேகம் மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாள். அந்த தேன் அபிஷேகத்தை பண்ணி அல்லது தேனை நிவேத்தியம் பண்ணி அதையும் குழந்தைகளுக்கு கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவருக்கு சக்கர தீபம்னு சொல்லுவாங்க. அதாவது நட்சத்திர மண்டலம் போட்டுண்டு அதன் மேலே தீபம் வச்சு